ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம், பிரம்ம முகூர்த்தம் பற்றி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை சொல்கிறேன் கேள். இந்த வீடியோவை எண்ட் வரை கேளுங்கள், ஸ்கிப் செய்யாமல். இரவு கடைசி நேரத்தில், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பு 88 நிமிடங்களுக்கு, அதாவது விடிகாலம் 3:30 மணிலிருந்து 5 மணி அளவில் இருக்கும் நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். அது காலங்களுக்கேற்றவாறு கொஞ்சம் முன்ன பின்ன சில நிமிடங்கள் மாறலாம். அந்த சமயத்தில், அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் என்று கூட சொல்லலாம். நம்ம சாஸ்திரங்கள் புராணங்களில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க என்றால், இந்த நேரத்தில் காலையில் எழுந்தால் நல்ல ஞானம், நல்ல சிந்தனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இலங்கையில் சீதையை ஹனுமார் அசோகவனத்தில் தரிசனம் செய்தாராம். இந்த நேரத்தில் எழுந்து படித்தாலும் வெளியில் ஒரு வேலைக்காக புறப்பட்டாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அதாவது நமக்கு சாதகமாக எவ்வளவு கஷ்டமான வேலையானாலும் அனுகூலமாக முடிவடைவதற்கு அவகாசம் அதிகமாக இருக்கும் என்று, ரொம்ப பாசிட்டிவாக முடியும் என்று சொல்வார்கள். இந்த சமயத்தில் வாக்கிங் போறவர்களுக்கு சஞ்சீவினி சக்தி நம்ம உடம்பில் உருவாகும் என்றும் ஆயுர்வேதத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் வரும் காற்றும் அமுதத்துக்கு சமம் என்று, அதாவது ஆயுள் ஆரோக்கியம் தரக்கூடியது என்று சொல்வார்கள். இந்த சமயத்தில் படிப்பதற்கும் தியானம் செய்வதற்கும் மிகவும் உகந்ததென்று சொல்வார்கள் ஆசிரியர்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் பின்ட்ராப் சைலண்டான சமயமாக இருப்பதால் நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமைதியாக மிக தெளிவாக நம்ம மனதுக்கு பிரசாந்தமாக இருக்கும் நேரம். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணங்கள் போன்றவை செய்தாலும் அவங்க இல்லற வாழ்க்கை அமைதியாக பாசிட்டிவாக இருக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள் நண்பா. இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய விசேஷமான விஷயம். கேட்டீர்கள் அல்லவா? ஒரு லைக், ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.